வணக்கம் தலைமையிலே. என் நன்றி கொன்றாருக்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. எந்த அறங்களை அழித்தாலும் அதில் தப்பி பிழைப்பதற்கு சில வாய்ப்பு இருக்கும். ஆனால் ஒருவர் செய்த உதவியை மறந்தவருக்கு தப்பி பிழைப்பதற்கான வாய்ப்பே வழியே இல்லை. உலகத்தின் பொதுமறையான திருக்குறள் சொன்ன குறள்களில் மிக அர்த்தமுள்ள எனக்கு பிடித்த குறள். இதற்கு நீங்கள் சரியான உதாரணம் ஒன்று பார்க்கணுன்னா இன்றைய பங்களாதேஷை பார்த்தாலே போதும். இந்த பங்களாதேஷ் உருவாவதற்கு இந்திய இராணுவம் இட்ட போர் உலக வரலாற்றிலேயே மிகச்சிறந்த போர் என்று சொல்லப்படும். இதை சரியா வரலாறு படுத்தியிருந்தாலே, ஆவணப்படுத்தி கல்வி பள்ளி பாட புத்தகம் சேர்த்தாலே போதும், யார் வல்லரசு என்றால் கண்ணை மூடிக்கொண்டு உலகமும் இந்தியாவும் இந்திய இராணுவம் தான் வல்லரசு என்று சொல்வார்கள். ஆனால் அந்த அளவுக்கு சரியான முறையில் இந்த போரை ஆவணப்படுத்தவில்லை என்ற ஆதங்கம் எனக்கு எப்பவுமே உண்டு. இந்த பங்களாதேஷுக்கு செய்ததை, இந்திய அரசு செய்ததை தமிழீழத்துக்கு செய்திருந்தார்கள் என்றால் ஒரு அனுசரணையான நட்பான அன்பான நாடு எல்லையில் அமைந்திருக்கும். இந்த நன்றி இந்த பங்களாதேஷுக்கு இல்லாமல் போச்சு. பங்களாதேஷ் அப்படிங்கிறது, இந்த பங்களாதேஷ் உருவாவதற்கு முன்னாடி அது கிழக்கு பாகிஸ்தான் எனப்படும், இன்றைய பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான் எனப்படும். இதற்கு இரண்டுக்கும் இடையில இந்தியா இருக்கும். நான் இனிமேல் பங்களாதேஷ் பாகிஸ்தான் என்று பேசுறேன். இந்த ரெண்டுமே பாகிஸ்தான் தான், இஸ்லாமியர்கள் தான். ஆனால் என்ன இவங்களுக்குள்ள இவ்வளோ பெரிய பிரச்சனை, ஏன் இவ்வளோ பெரிய போர் இந்தியா தலையிடுவதற்கு அவசியமானது அப்படின்னா, இதில் முதல் காரணம் பங்களாதேஷில் கணிசமாக வசித்த இந்து மக்கள். அந்த பாகிஸ்தானில் இருந்தவங்களுக்கு இந்த இந்து மக்களை கொன்று குவிக்க வேண்டும் என்ற ஆத்திரம். ரெண்டுமே பாகிஸ்தான் தான். கொல்லும் போது பிற நாடுகள் ஒன்றுமே பண்ண முடியாது, ஏன்னா அது உள்நாட்டு பிரச்சனை எனப்படும். இதுதான் முதல் காரணம். இந்த பங்களாதேஷில் இருந்த இந்துக்களை கொன்று ஒழிக்க வேண்டும், முதல் காரணம். இரண்டாவது அவங்களுக்குள்ள பிரச்சனையா மாறினது மொழி பிரச்சனை. பாகிஸ்தான்ல உருது பேசுவாங்க, பங்களாதேஷ்ல அற்புதமான வளமான மொழியான பெங்காலியை பேசுவாங்க. இவங்க இந்த பெங்காலியை மட்டுப்படுத்தி உருதை மட்டும் அலுவல் மொழியாக உருதுவையும் ஆங்கிலத்தையும் மாறும்போது ஏற்பட்ட பிரச்சனை மொழி பிரச்சனை. மூன்றாவது பங்களாதேஷ் மேல் ஏற்படுத்தப்பட்ட சுரண்டல். பங்களாதேஷ் மக்கள்கிட்ட இருந்து வரியெல்லாம் கடுமையாக வசூலித்து அந்த வரி வசூல் லாபத்தை முழுக்க முழுக்க பாகிஸ்தானில் பயன்படுத்தி பாகிஸ்தான் செல்வ செழிப்புடன் இருந்தது. அதுக்கப்புறம் இராணுவத்தில் புறக்கணித்தல். 1965 அந்த காலகட்டத்தில் இராணுவத்தில், மொத்த பாகிஸ்தான் இராணுவத்தில் பங்களாதேஷ் அதிகாரிகள் வெறும் 5% தான் இருந்தாங்க. 95% பாகிஸ்தானிய அதிகாரிகள் இருந்தாங்க. அதுக்கெல்லாம் விட மிக முக்கியமாக பெரிய பிரச்சனையாக மாறினது 1970ல தேர்தல் நடந்தது. மொத்தத்தில் பங்களாதேஷில் 169 தொகுதிகள், பங்களாதேஷில் 169 தொகுதியில் 167 தொகுதிகளில் கிட்டத்தட்ட அனைத்து தொகுதியிலுமே அவாமி லீக்கோட கட்சியான தலைமை ஷேக் முஜிபுர் ரஹ்மான் மகத்தான வெற்றியை பெற்றார். அந்த எண்ணிக்கைன்னு பார்க்கும்போது மொத்த பாகிஸ்தான் பங்களாதேஷ் சேர்த்து அவர் தான் பிரதமராக வரணும். ஆனால் அவருக்கான அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டது. இது மிகப்பெரிய பிரச்சனைகள்ல இது மிகப்பெரிய பிரச்சனையை பார்க்கப்படும். அதுக்கப்புறம் 1970 அதே வருஷத்துல போலோ புயல்னு பங்களாதேஷ்ல உருவாச்சு. 3 லட்சம் மக்கள் கொல்லப்பட்டாங்க. சிறு உதவியுமே இந்த பாகிஸ்தான் வந்து செய்யாம, ஏன்னா ஆட்சி அதிகாரம் பூரா அங்கதான் இருக்கும், செய்யாம ஒரு இரக்கமற்ற புறக்கணிப்பை செய்து காட்டினாங்க. இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக பார்க்கப்பட்டது. தொடர்ச்சியா இத்தகைய புறக்கணிப்புகள், வஞ்சகங்கள் பாகிஸ்தான் தொடர்ச்சியாக செய்யும்போது அந்த போராட்டம் வந்து மாணவர்கள் கைக்கு மாறுச்சு. அதுக்கப்புறம் மாணவர்கள் அந்த போராட்டத்தை எடுத்து முன்னெடுத்து ரொம்ப வேகமாக கொண்டு சென்றுட்டு இருந்தாங்க. இதுதான் பிரச்சனைகள், வரிசையான பிரச்சனைகள். இதோட உச்சக்கட்டமா முஜிபுர் ரஹ்மானுக்கு பிரதமரான வாய்ப்பு வெற்றி பெற்றும் மறுக்கப்பட்டதால மார்ச் 26ஆம் தேதி 1971வது வருஷத்துல முஜிபுர் ரஹ்மான் பங்களாதேஷ் சுதந்திர நாடு என்று தன்னிச்சையாக பிரகடனம் பண்ணார். அவற்றை மிகப்பெரிய இராணுவமோ எந்த பெரிய வல்லமையோ கிடையாது. மக்கள் தொகை இருந்தது, ஆனால் பாகிஸ்தானை ஒப்பிட்டு பேசும்போது ஒண்ணுமே கிடையாது. ஆனாலுமே துணிச்சலாக தனி நாடு பங்களாதேஷ் என்று பிரகடனப்படுத்திட்டு ஒரு அற்புதமான ஒரு உரையை நிகழ்த்தி காட்டினார். அந்த உரை மொழி மாற்றம் எல்லாம் செய்யப்பட்டு ஒவ்வொரு வீட்டுக்கும் கொண்டு செல்லப்பட்டது. அப்பதான் அவர் சொன்னார், ஒவ்வொரு வீட்டையும் எதிர்ப்பு கோட்டையாக மாற்றி காட்டுங்கள். அந்த உரையில அவர் சொன்ன அற்புதமான வாசகம். இவர் தனிநாடு பிரகடனப்படுத்தின அடுத்த நாளே, அதாவது மார்ச் 25ல தனிநாடுன்னு சொல்றாரு. மார்ச் 26 1971ஆம் வருஷத்துல அவர்கள் தனி நாடு பிரகடனப்படுத்தினால பாகிஸ்தான் அரசு தனது இராணுவத்தை பங்களாதேஷ்குள் அனுப்பியது. அதுக்கு பேர் வந்து ஆப்ரேஷன் சர்ச் லைட் அப்படிம்பாங்க, அதாவது ஆப்ரேஷன் தேடுதல் வேட்டைன்னு சொல்லி. இந்த பிரச்சனைகள்லாம் நடக்கும்போதே பங்களாதேஷ்குள்ள கணிசமான எண்ணிக்கையில் பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் ஊடுருவி போயிட்டாங்க.
பொதுமக்கள் உடையில தான் போனாங்க. ஆயுதங்கள் கொண்டு செல்லப்பட்டது. கப்பல்களில் ஆயுத குவியல்கள் கொண்டு போய் நிறுத்தப்பட்டது. ஏற்கனவே அவங்க அதுக்கெல்லாம் திட்டமிட்டு தான் ரெடியாக இருந்தாங்க. இவங்க தனி நாடு அறிவிச்ச அடுத்த நாள் பாகிஸ்தான் இராணுவம் உள்ளே சென்று அவர்களுக்கு உதவுவதற்கு பங்களாதேஷுக்குள்ளேயே கைக்கூலிகள், எண்ணற்ற பயங்கரவாத இயக்கங்கள் இருந்தது. அவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு இனப்படுகொலை, உலகம் பார்த்திராத இனப்படுகொலையை செய்து காட்டினாங்க பாகிஸ்தான் இராணுவம் தலைமையில். நம்ம எல்லாம் இப்போ வரைக்கும் யூதர்களின் இனப்படுகொலை பேசுவோம். அதற்கு சற்றும் குறைவில்லாத இனப்படுகொலை பங்களாதேஷுக்குள் இஸ்லாமியர்களுக்கு இஸ்லாமியர்களாலே நடத்தப்பட்டது. கணிசமான எண்ணிக்கையில் இந்துக்களும் பாதிக்கப்பட்டாங்க. 30 லட்சம் மக்கள் கொன்று குவிக்கப்பட்டார்கள். அப்பாவிகள், அங்கிருந்த ஆண்கள், அங்க போராடியவர்கள், மாணவர்கள் யாரையுமே விடல, தூக்கி கொண்டு போய் கொன்று 30 லட்சம் எண்ணிக்கையில கொன்று குவிச்சாங்க. அந்த காலத்தில் நடந்த மிகப்பெரிய இனப்படுகொலை உலகத்திலே அதுதான். 4 லட்சம் பெண்கள் கற்பழிக்கப்பட்டாங்க. 3 கோடி மக்கள் அகதிகளாக மாற்றப்பட்டார்கள். அந்த அகதிகள் எல்லாமே வந்து சேர்ந்த இடம் இந்தியா தான். இந்தியாவில் ஏற்கனவே மக்கள் தொகை அதிகம். இதில் இந்த பங்களாதேஷ் அகதிகள் வருகை மிகப்பெரிய பிரச்சனையை இந்தியா கொடுத்தது. இந்த போரை ஆரம்பிப்பதற்கு முன்னாலேயே பாகிஸ்தான் திட்டமிட்டு பங்களாதேஷில் இருந்த பத்திரிகையாளர்கள், சர்வதேச பத்திரிகையாளர்கள் அனைவரையுமே பத்திரமா நாடு கடத்திட்டாங்க. அதனால அங்க நடந்த இனப்படுகொலைகள், 30 லட்சம் பேர் கொள்ளை, 4 லட்சம் பேர் கற்பழிப்பு மிக பெரிய அளவில் உலகத்துக்கு போய் சேரல. இந்த இனப்படுகொலை தொடர்ந்து அங்க நடந்துட்டு இருந்துச்சு. அந்த சமயத்துல பாகிஸ்தானுடைய அரசு அதெல்லாம் ஆவணப்படுத்துறதுக்கு அவர்களுடைய பத்திரிகையாளர்கள், அவர்களுடைய பத்திரிகையாளர், இது பாகிஸ்தான் அரசு தான் அனுப்பிச்சு. அவருடைய பெயர் ஆண்டனி மாஸ்கரன்ஹஸ். இவர் வந்து பத்திரிகையாளர் அனுப்பிவிட்டாங்க. இவர் பாகிஸ்தானிய அரசு சார்பாக போனவர் தான். ஆனால் அங்கே போய் அங்கே நடந்த இனப்படுகொலை பார்க்கும்போது அவரால் நம்பவே முடியல, இப்படியும் ஒரு இனப்படுகொலையை பாகிஸ்தான் இராணுவம் செய்யுமான்னு சொல்லி அதை அத்தனையுமே முறையாக புகைப்படங்கள் அதை ஆவணப்படுத்தி அவர் அங்கிருந்து ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு தப்பித்து சென்று அங்கே வந்து இந்த சண்டே டைம்ஸ்னு உலக புகழ்பெற்ற பத்திரிகை இருக்கும். அதில் ஜூன் 13ஆம் தேதி 1971வது வருஷத்துல அங்க நடந்த இனப்படுகொலை அத்தனையுமே ஆவணப்படுத்தி புகைப்படமாக உலகம் முழுவதும் கொண்டு செல்லப்பட்டது. இது ஒரு முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படும். ஏன்னா உலக நாடுகள் பாகிஸ்தானுக்கு எதிராக திரும்புவதற்கும் இந்திய அரசு தனது இராணுவத்தை உள்ளே அனுப்புவதற்கும் இந்த ஆண்டனி பத்திரிகையாளர் பண்ணிய இந்த வேலை மிக முக்கியமானதாக பார்க்கப்படும். ஒரு பத்திரிகையாளர் தான் நினைத்தால் ஒரு மக்கள், எளிய மக்களுக்கு எவ்வளோ பெரிய நியாயத்தை வேண்டுமானாலும் பெற்றுக் கொடுக்கலாம் என்று இந்த பத்திரிகையாளர் ஒரு நல்ல உதாரணம். மார்ச்சில் ஆரம்பித்த இனப்படுகொலை இந்த பத்திரிகையாளர் ஜூன்ல அது முழு முழு உலகத்திற்கு வெளிப்படுத்தி காண்பித்தார். இந்த போர்ல வந்து பங்களாதேஷ், பாகிஸ்தான், இந்தியா, பங்களாதேஷ் இந்த போர்ல வந்து இந்திய இராணுவத்திற்கு உறுதுணையாக பங்களாதேஷுக்குள் செயல்பட்டு கொண்டிருந்த முக்தி பாகினி என்ற இயக்கத்து வீரர்கள் இணைந்து செயல்பட்டார்கள். தோளோடு தோளாக நின்று செயல்பட்டார்கள். இராணுவ ரீதியாக போர் புரிந்தது இந்திய இராணுவம் தான். இந்த முக்தி பாகினி வீரர்கள் கொரில்லா போர் முறை அதனால் வரை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த இடங்களை காட்டி தருவதற்கு, பிற உறுதுணையாக இருப்பதற்கு அவர்கள் பயன்படுத்தினாங்க. ரஷ்யா ஒரு வல்லரசாக இந்தியாவிற்கு உறுதுணையாக இருந்தது. ரஷ்யாவுடைய போர் கப்பல்கள் அந்த பகுதியில் தான் இருந்தது. ரஷ்யா வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை எளிதாக சொல்லியது. இந்தியாவும் பாகிஸ்தானும் சண்டை போடுற வரைக்கும் பிரச்சனை இல்லை, ஏனைய நாடுகள், குறிப்பாக அவங்க அமெரிக்கா தான் சொன்னாங்க, தலையிட்டால் ரஷ்யா இந்த போரில் குதிக்க வேண்டி வரும், இந்தியாவிற்கு ஆதரவான்னு சொல்லி அவருடைய போர்க்கப்பல்களை பிரம்மாண்டமாக அணுகுண்டு தாங்கிய போர்க்கப்பலை நிப்பாட்டி காமிச்சாங்க. அதனால அமெரிக்காவுக்கு வேற வழியே இல்லாம அந்த போர்ல கலந்துக்கல. இந்திய இராணுவமும் முக்தி பாகினி வீரர்களும் இணைந்து அங்க போரிட்டாங்க. பாகிஸ்தான் வந்து பாகிஸ்தான் தன்னுடைய இராணுவத்தை அங்க அனுப்புனாங்க. பங்களாதேஷுக்குள் செயல்பட்டு கொண்டிருந்த ரஜாக்கர்கள்பாங்க, இது வந்து ஒரு அரக்கர்களை விட மோசமானவர்கள். ரஜாக்கர்கள், அல் பதர், அல் ஹம்ஸ், இதெல்லாம் வந்து ஒவ்வொரு பயங்கரவாத இயக்கங்கள். முஜாஹிதி பாகினி, ஜமாத் இ இஸ்லாமி, கிழக்கு பாகிஸ்தான் மத்திய அமைதிக்குழு, கிழக்கு பாகிஸ்தான் சிவில் ஆயுதப்படை, இவர்கள் எல்லாமே சேர்ந்து பாகிஸ்தான் இராணுவத்திற்கு உறுதுணையாக செயல்பட்டாங்க. நான் ஏன் இத்தனை பேரை சொல்றேன் அப்படின்னா, இஸ்லாமிய நாடுகளில் பயங்கரவாத குழுக்களுக்கு பஞ்சமே இருக்காது. இப்போ நீங்க காசா போர்ல ஹமாஸ் என்று மட்டுமே பார்க்கிறோம். ஹமாஸ் அல்லது அதிகபட்சமாக இஸ்லாமிக் ஜிகாத் தெரியும். பல நூறு பயங்கரவாத குழுக்கள் காசாவிற்குள் உண்டு. அது புரிய வைக்கிறதுக்கு தான் இத்தனை பேரையும் சொன்னேன். இது முப்படைகளுக்கு இடையேயான போர். இந்தியாவின் முப்படையே தலையிட்டது. அதே போல பாகிஸ்தான் முப்படையும் தலையிட்டு அடிய வாங்கியது. பாகிஸ்தானிற்கு ஆதரவாக சீனாவும் அமெரிக்காவும் ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்தது. ஆனால் ரஷ்ய போர்க்கப்பல்கள் இராணுவம் இருந்தனால அவர்கள் நேரடியாக சண்டைக்கு வரல. இந்த சண்டை இந்தியா பாகிஸ்தான் என்ற அளவில் முடிஞ்சு போச்சு. இதோடைய கால அட்டவணை பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக பங்களாதேஷ் வஞ்சிக்கப்பட்டதன் விளைவாக 1971வது வருஷம் மார்ச் 25ஆம் தேதி தனி நாடாக சுதந்திர பிரகடனப்படுத்தினாங்க. அதற்கடுத்த நாள் மார்ச் 26ல் பாகிஸ்தான் இராணுவம் அதிகாரப்பூர்வமாக தனது இராணுவத்தை ஆபரேஷன் சர்ச் லைட் என்ற பேரில் உள்ள அனுப்பி இனப்படுகொலையை ஆரம்பிச்சது. 30 லட்சம் பேரை படுகொலை பண்ணியது, 4 லட்சம் பெண்களை கற்பழிப்பு பண்ணாங்க, 3 கோடி மக்களை அகதிகளாக மாத்தினாங்க. 1971வது வருஷம் டிசம்பர் 3ஆம் தேதி இந்தியா தனது இராணுவத்தை அதிகாரப்பூர்வமாக பங்களாதேஷுக்குள் அனுப்பியது. பங்களாதேஷை காப்பாற்ற வேண்டும், இனப்படுகொலையிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கில் தனது இராணுவத்தை அனுப்பியது. இந்தியா பங்களாதேஷுக்குள் இராணுவத்தை அனுப்பிய அதே வேளையில் பாகிஸ்தானுக்குள் புகுந்தும் ஒரு பயங்கரமான தாக்குதலை, குறிப்பாக விமானப்படை தாக்குதல் நடத்துது. ஏன்னா அது போர் சமயத்தில் மீண்டும் பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் விமானத்தின் வழியாக பங்களாதேஷுக்குள் வரக்கூடாது என்ற நோக்கில் பாகிஸ்தானில் இருந்த விமானப்படைகள், அதோட கட்டுமானங்கள், விமான ஓடுதளங்கள் எல்லாத்தையுமே அடித்து நொறுக்கி ஒரு பாகிஸ்தானிய இராணுவ வீரன் பங்களாதேஷுக்குள் மீண்டும் வராமல் பார்த்து கொண்டு இந்த சண்டை வந்து ஆரம்பிச்சது. இந்தியா அன்றைக்கு பிரதம மந்திரியாக மறக்க முடியாத அன்னை இந்திரா காந்தி பிரதமராக இருந்தாங்க. முப்படை தளபதியாக ஃபீல்ட் மார்ஷல் சாம் மானக்சா இருந்தார். அவருக்கு அடுத்து அந்த பகுதியில் வந்து போரை கவனித்துக் கொண்டது லெப்டினன்ட் ஜெனரல் ஜக்ஜீத் சிங் அரோரா இருந்தார். அதற்கடுத்து மேஜர் ஜெனரல் JFR Jacob இருந்தாங்க. இந்திய ராணுவத்திலிருந்து 2.5 லட்சம் துருப்புகள் பங்களாதேஷுக்குள் அனுப்பப்பட்டு போர் புரிஞ்சாங்க. அங்கே முக்தி பாகினியில 1.75 லட்சம் வீரர்கள் இந்திய ராணுவத்திற்கு உறுதுணையாக களத்தில் இருந்தாங்க. பாகிஸ்தான் மற்றும் அங்கிருந்த பயங்கரவாதிகள் சேர்ந்து 5 லட்சம் பயங்கரவாதிகள் மொத்தமாக இருந்தாங்க. இவர்களுக்கிடையேயான போர் ஆரம்பித்து உக்கிரமான தாக்குதலை உலகம் இதுவரைக்கும் எங்கேயுமே இப்படி ஒரு போரை பார்த்திருக்கவே மாட்டாங்க. அமெரிக்கா, ரஷ்யா, இங்கிலாந்து, இஸ்ரேல் யாரை வேணா எடுத்துக்கலாம். இப்படி ஒரு போரின் வெற்றிக்கு, உக்கிரமான தாக்குதலுக்கு யாருமே அந்த புகழுக்கு சொந்தக்காரர்கள் கிடையவே கிடையாது. இந்திய இராணுவ மாவீரர்கள் மட்டுமே அந்த புகழுக்கு சொந்தக்காரர்களாக இருப்பாங்க. டிசம்பர் 3ஆம் தேதி உள்ளே சென்றிருந்து கடுமையான மின்னல் வேக தாக்குதலை இந்திய இராணுவம் பங்களாதேஷுக்குள்ளும் மேற்கொண்டது, பாகிஸ்தானுக்குள்ளேயும் மேற்கொண்டது. டிசம்பர் 4ஆம் தேதி ஐக்கிய நாட்டு சபைகள் கூட்டப்பட்டது இந்த போரை பற்றி பேசுவதற்காக. பாகிஸ்தானிலிருந்து அன்றைய பிரதமராக சொல்லப்பட்ட ஜுல்பிகர் அலி பூட்டோ தலைமையில ஒரு குழு சென்று ஐக்கிய நாட்டிலேயே உட்கார்ந்துக்கிட்டாங்க, அங்கேயே உட்கார்ந்துக்கிட்டாங்க. டிசம்பர் 4ல ஐக்கிய நாட்டு சபை பேச ஆரம்பித்தது.
டிசம்பர் 7ஆம் தேதி மிக பயங்கரமான தாக்குதல் அங்க விழுந்துகிட்டு இருக்கு. இந்திய ராணுவம் மகத்தான வெற்றியை பதிவு செய்துவிடும் என்ற நோக்கில் அன்னைக்கு அமெரிக்காவுடைய கள்ள குழந்தை தான் பாகிஸ்தான். அமெரிக்காவுடைய ஆயுதங்கள் தான் பாகிஸ்தான் முழுக்க முழுக்க இருக்கு. அப்போ தோல்வி அடைந்தா அமெரிக்காவும் தோல்வி அடைந்தது போல் ஆயிடும். அதனால டிசம்பர் 7ஆம் தேதி உடனடியான போர் நிறுத்தத்தை அமலுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி ஐக்கிய நாட்டு சபையில இந்த சுல்பிகர் அலி பூட்டோவுடைய வற்புறுத்தனால அமெரிக்கா அந்த தீர்மானத்தை கொண்டு வந்தது. தீர்மானத்தை கொண்டு வந்து உடனே போரை நிறுத்திடணும், எந்த நிலையில் இருக்கோ போரை நிப்பாட்டி ஆகணும், இந்த பாகிஸ்தானுடைய தோல்வி சரியாக ஆதாரப்பூர்வமாக பதிவாக கூடாது என்ற வகையில அந்த தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. பெரும்பான்மையான நாடுகள் போர் நிறுத்தம் என்ற அடிப்படையில் அமெரிக்கா சொன்னதற்காக அதில் கலந்துக்கிட்டு அந்த அதில் கலந்துக்கிட்டு ஆதரித்து பேசினாங்க அந்த தீர்மானத்தை. பிரான்ஸ் மற்றும் ஐரோப்பிய நாடுகள் அந்த புகைப்படக்காரர் ஆண்டனியுடைய புகைப்படத்தின் தாக்கத்தால் மிகப்பெரிய இனப்படுகொலையை பாகிஸ்தான் செய்திருக்கு என்பதால அந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் கலந்து கொள்ளாமல் வெளியேறினாங்க. மிகப்பெரிய விஷயமாக ரஷ்யா அந்த போர் நிறுத்தம் வரக்கூடாது என்று தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த போர் நிறுத்தம் ஐக்கிய நாட்டு சபையில் வராம அமெரிக்காவை தோல்வியுற செய்தது நம்முடைய நட்பு நாடான ரஷ்யா. ஏன்னா மகத்தான வெற்றியை பங்களாதேஷிலும் பாகிஸ்தானுக்குள்ளேயும் தொடர்ச்சியாக இந்தியா பதிவு செய்வது ரஷ்யாவுக்கு நன்கா தெரியும். ரஷ்யாவுக்கு அந்த அறிக்கையும் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதனால போர் நிறுத்தம் வரக்கூடாது என்று சொல்லி வீட்டோவை பயன்படுத்தி போர் நிறுத்தம் வராமல் தொடர்ந்து மகத்தான தாக்குதலை இந்தியா மேற்கொண்டு செய்வதற்கு ரஷ்யா வழிவகுத்தது. டிசம்பர் 12ஆம் தேதி, 7ஆம் தேதி தீர்மானம் தோல்வியாகுது. டிசம்பர் 12ஆம் தேதி திரும்ப ஐக்கிய நாட்டு சபையில பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சது. மிக பயங்கர தாக்குதலுக்கு உள்ளாகி பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் மற்றும் பயங்கரவாதிகள், பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் சொல்லலாம், பங்களாதேஷுக்குள்ளும் பாகிஸ்தானுக்குள்ளும் கொன்று குவிக்கப்பட்டிருந்தாங்க. பங்களாதேஷ் படிப்படியாக இந்திய ராணுவ வசம் கையில வந்துகிட்டே இருந்தது. தோல்வி வெளிப்படையாக தெரிஞ்சிருங்கிறதுனால டிசம்பர் 12ல மீண்டும் அமெரிக்கா போர் நிறுத்த தீர்மானம், உடனடியாக போரை நிப்பாட்டுன்னு சொல்லி அடுத்த தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. உலக நாடுகள் தொடர்ச்சியாக 4 நாட்கள் 12ஆம் தேதி 16ஆம் தேதி வரைக்கும் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் மேல் பேசிக்கிட்டே இருந்தாங்க. 4 நாட்கள் போர் நிறுத்த ஒப்பந்தம் வந்திருந்தாலுமே ரஷ்யா வீட்டை உபயோகப்படுத்தியிருப்பாங்க, அந்த எண்ணத்துல தான் இருந்தாங்க. ஏற்கனவே 2 முறை ரஷ்யா தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி போரை தொடர்ந்து நடத்த வழி செஞ்சிருந்தாங்க ரஷ்யா. ஆக மொத்தம் டிசம்பர் 12 தீர்மானம் கொண்டு வரப்பட்டு டிசம்பர் 16ஆம் தேதி வாக்கெடுப்பு நடத்தலாம் என்ற எண்ணத்தில் இருக்கும்போது டிசம்பர் 16ஆம் தேதி பாகிஸ்தான் ராணுவம், பங்களாதேஷில் இருந்த பாகிஸ்தான் ராணுவம் முழுக்க சரண்டர் ஆகி, இந்திய ராணுவ வீரர்களிடம் முழுக்க சரண்டர் ஆகி சரண்டர் பத்திரம் எழுதி கொடுத்து தங்களுடைய ஆயுதத்தையும் ஒப்படைச்சாங்க. இந்த செய்தி ஐக்கிய நாட்டு சபைக்கு எட்டி போய் சேர்ந்தது டிசம்பர் 16ஆம் தேதி. மிகப்பெரிய வெட்கக்கேடாக பாகிஸ்தானிற்கும் அமெரிக்காவிற்கும் பார்க்கப்பட்டது. அந்த 16ஆம் தேதி அவங்க திரும்ப தீர்மானத்தை கொண்டு வராங்க. ஒருவேளை நிறைவேறலாம், நிறைவேறாம போகலாம். ஆனால் அதுக்குள்ள இந்த தாக்குதலை தாங்க முடியாம வெறும் 13 நாட்கள் நடந்த தாக்குதல் தான், இராணுவ தாக்குதல் தான். 90,000 பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் தங்களுடைய சீருடையில் இருக்கும் போதே சீருடை உடனே அவர்கள் ஆயுதத்தை ஒப்படைத்து 90,000 இராணுவ வீரர்கள் சரண்டர் ஆனாங்க இந்திய இராணுவத்திடம். உலக போர் வரலாற்றிலேயே வெறும் 13 நாள்ல ஒரு போரை, இவ்வளோ பெரிய நாட்டை கைப்பற்றி போரை எந்த இராணுவமும் முடிவுக்கு கொண்டு வந்ததே இல்லை. நீங்க சமீப காலத்தில் பார்க்கலாம், ரஷ்யா போர் புரிஞ்சிட்டு இருக்காங்க, இஸ்ரேல் சண்டையை பார்த்துருக்கலாம், அமெரிக்கா சண்டையை பார்த்துருக்கலாம், பிற நாடுகள் சண்டையை பார்த்துட்டு பார்க்கலாம். வருடக்கணக்கில் முடிவில்லாம போர் தொடர்ந்து சென்று கொண்டே இருக்கும், முடிவே இருக்காது. ஆனா இந்த பாகிஸ்தான் மீதான தாக்குதல வெறும் 13 நாள்ல 2.5 லட்சம் இந்திய ராணுவ வீரர்கள் 90,000 பாகிஸ்தான் ராணுவ வீரர்களை சரணடை வைத்ததுதான் உலக சாதனையாக பார்க்கப்படுது. உலக போர்கள், முதலாம் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர்லையுமே தனித்தனி நாடுகள் இவ்வளோ பெரிய ராணுவ வீரர்கள் சரண்டரான வரலாறே கிடையாது. ஒட்டுமொத்தமாக சேர்ந்து வேணாம், உலக நாடுகளில் ராணுவ வீரர்கள் சேர்ந்து வேணா இந்த எண்ணிக்கையில சரண்டர் ஆகிக்கலாம். ஆனால் தனித்தனி நாடு போரிடும் போது ஒரே நாளில் இப்படி 90,000 பேர் சரண்டர் ஆனது இங்கே தான் பாகிஸ்தான் கோழை இராணுவத்தால் படைக்கப்பட்டது. ஒரு ஆயுதம் இல்லாத பெண்கள் கூட, ஒரு சராசரி பெண்கள், வீட்டில் இருக்க பெண்கள் கூட ஆயுதம் இல்லாமல் இருந்திருந்தா கூட ஒரு இராணுவத்தை எதிர்த்து ஒரு நல்லா நன்றாக போர் புரிந்து 13 நாட்களுக்கு மேலே தாக்கு பிடிச்சிருப்பாங்க. ஆனால் இவங்களால எந்த வகையில் வீரர்கள் என்று சொல்லுனே தெரியல. இவர்களை போன்ற பேடிகளை என் வரலாற்றில் நான் பார்த்ததே கிடையாது. அநேக போரை வந்து நான் பார்க்குறேன், இப்படி ஒரு பெட்டை இராணுவ வீரர்கள் நான் எங்கேயுமே பார்த்ததில்லை. 90,000 பேர் சரண்டர் ஆனாங்க. அதோடு அங்கு சரண்டர் ஒப்பந்தம் கையெழுத்தாகப்பட்டது. அப்போ அந்த ஆத்திரத்தில் இப்படி தோத்துட்டமே, சரண்டர் ஆகி உலகத்துக்கே தெரிஞ்சிருச்சேன்னு சொல்லி ஆத்திரத்தில் ஐக்கிய நாட்டு சபையில் பேச இருந்த சுல்பிகர் அலி பூட்டோ தன்னுடைய பேச்சு அடங்கிய உரையை அங்கேயே கிழித்து ஆத்திரத்தில் ஐக்கிய நாட்டு சபையில் வீசிட்டு வெளியேறி சென்றார். அமெரிக்காவும் கடும் கோபத்தில் வெளியே சென்றது. உண்மையாகவே இந்த இடத்துல ரஷ்யா செய்த உதவியை மறக்கவே முடியாது.
அதற்கப்புறம் தான் இந்த சரண்டர் ஆன பிறகுதான் பங்களாதேஷ் என்ற தனி நாடு அச்சமின்றி உருவானது. அதுக்கப்புறமும் இந்தியா அதை விட்டு கொடுக்காம ஐக்கிய நாட்டு சபைகளில் சென்று இந்த பங்களாதேஷ் தனி நாடாக ஆவதற்கு, அங்கீகாரப்பூர்வமாக ஆவதற்கு எண்ணற்ற உதவிகள் செய்து உலகத்தில் அநேக நாடுகள் அந்த கொடுமைகளை பத்திரிகை வாயிலாக பார்த்தனால பங்களாதேஷ் தனி நாடாக ஆவதற்கு அங்கீகாரம் செய்து ஐக்கிய நாட்டு சபை அங்கீகாரத்தோடு பங்களாதேஷ் தனி நாடு என்று உருவானது. 1971வது வருஷத்துல டிசம்பர் 16ஆம் தேதி பாகிஸ்தான் இராணுவம் சரண்டர் ஆனது தான் பங்களாதேஷில் வெற்றி தினமாக வருஷம் வருஷம் கொண்டாடிட்டு இருக்காங்க. அவங்க வெற்றி தினம், பங்களாதேஷின் வெற்றி தினம் என்று கொண்டாடுவது அந்த பாகிஸ்தான் இராணுவம் இந்திய இராணுவத்திடம் சரண்டரான தேதி தான். அதற்கப்புறம் அடுத்த வருஷம் 1972வது வருஷம் மார்ச் மாதம் 12ஆம் தேதி அங்கே இருந்த இந்திய இராணுவ துருப்புகள் முற்றாக முடிந்த வரைக்கும் அந்த நாட்டை பலப்படுத்தி ஐக்கிய நாட்டு சபைகளுமே அங்கீகாரம் வாங்கி கொடுத்து முற்றாக வெளியேறி வந்தாங்க. தலைநகர் டாக்கால ஒரு மிகப்பெரிய, இதுவரை எந்த இராணுவத்திற்கும் கிடைக்காத பிரிவு உபச்சார விழா, உலக வரலாற்றில் எந்த நாட்டுக்குமே கிடைச்சதில்லை, மிகப்பெரிய பிரிவு உபச்சார விழாவோடு இந்திய இராணுவம் வெளியேறி இந்தியாவுக்கு வந்து சேர்ந்தாங்க. இதுதான் பங்களாதேஷ் உருவான வரலாறு. இந்த போரில் 1500 இந்திய இராணுவ மாவீரர்கள் தங்கள் இன்னுயிரை உயிரை பங்களாதேஷிற்காக பங்களாதேஷில் கொடுத்தார்கள். அதுக்கு அவர்கள் தரப்புல வந்து 10,000க்கு மேற்பட்ட பாகிஸ்தான் இராணுவர்கள் கொன்று குவிக்கப்பட்டனர். 90,000 பேர் சண்டையை தாக்கு பிடிக்காம சரண்டர் ஆனாங்க. அவர்கள் கொடுத்த ஒப்படைத்த ஆயுதங்கள், பாகிஸ்தானுடைய தலைமை அதிகாரியாக, இராணுவ அதிகாரியாக செயல்பட்டவர் கொடுத்த ஆயுதம் துப்பாக்கி இன்றும் பொக்கிஷமாக பராமரிக்கப்படுகிறது இந்தியாவில். 1500 இந்திய இராணுவ மாவீரர்கள் பங்களாதேஷுக்காக உயிரை கொடுத்தாங்க. இவ்வளோ பெரிய அற்புதமான காரியம் இந்திய இராணுவம் பங்களாதேஷிற்காக நிகழ்த்தி காட்டி அவர்களை தனி நாடாக, சுதந்திரமான நாடாக பண்ணி அவர்களை சிறப்படுத்தி ஐக்கிய நாட்டு சபைகளுமே வாதாடி தனி நாடாக மாற்றி கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு இந்த பங்களாதேஷ் எந்த நாடு தன்னை இனப்படுகொலை செய்ததோ அந்த நாடான பாகிஸ்தான் கூட நாடோடு சேர்ந்து கொண்டு செயல்படுவது, எந்த நாடு அந்த நாட்டிற்கு இனப்படுகொலை தடுத்து நிறுத்தி சுதந்திரம் வாங்கி கொடுத்ததோ அந்த நாட்டுக்கு எதிராக செயல்படுவது கொஞ்சமே ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் அதை தொடக்கத்திலே பதிவு பண்ணேன். செய் நன்றி கொன்ற மகற்கு, நல்ல தனக்கு செய்த உதவியை மறந்தவனுக்கு தப்பி பிழைப்பதற்கு எந்த வாய்ப்புமே இல்லை. இன்னைக்குமே தொடர்ச்சியாக ஷேக் ஹசீனா பதவி விலகி வந்த பிறகு பங்களாதேஷ்ல வன்முறை, வன்முறை, வன்முறை தான். அவருடைய பொருளாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு. அங்க முதலீடு செய்த உலக நாடுகள் அதை வாங்கிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக சின்ன பின்னம் பட்டு கொண்டிருக்கு பங்களாதேஷ். இதற்கு காரணம் இந்தியா செய்த அந்த மகத்தான உதவியை மறந்து போனது. அவ்வளோ பெரிய இனப்படுகொலை செய்த நாடு கூட சேர்ந்து செயல்படுவது வேற ஒண்ணுமே கிடையாது. மதங்கள் அவர்களை ஒன்றிணைக்கின்றன. எத்தனையோ நல்லது இருந்தாலுமே அதையெல்லாம் புறந்தள்ளி மதம் தான் பெருசு, மதவெறி தான் பெருசு என்று சொல்லி இந்த இரண்டு தேசமான பாகிஸ்தான், பங்களாதேஷ், வெள்ளிக்கிழமை வெறியர்கள் வாழும் தேசங்கள் ஒன்றாக சேர்ந்து செயல்படுவது இது நம்ம ஒண்ணுமே செய்யாது, நமக்கு ஒண்ணுமே ஆகாது. நிச்சயமா அவர்களை தான் தொடர்ச்சியாக பாதிக்கும். நன்றிகள்.